நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டிக் கொடுப்பதை பற்றி பேச இருக்கின்றோம் நீதிபதிகள் லஞ்சம் வாங்குவதை பற்றி பேச இருக்கின்றோம் நீதிபதிகள் வெளிநாட்டில் சொத்து லஞ்ச பணத்தை வெளிநாட்டில் பதிக்க வச்சதை பற்றி பேச இருக்கின்றோம் இருபது லட்சம் லஞ்சப்படம் இருப்பதை அதை கைப்பற்றுவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி பதவி ரிசர்வேஷன் கொண்டு வருவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் ஐகோர்ட்டு நீதிபதி பதவியில் உள்ள நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் இந்திய நீதித்துறையில கைபற்படம் கனமையை வந்த கேட்டகிரி கைப்பற்றி இந்திய நீதித்துறையை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறது பெரும்பாலும் நீதிமன்றத்தில் தவிர்த்துக் கொள்ளுங்கள் பொதுமக்களுக்கு என்னுடைய கருத்து ஆலோசனை வேண்டுகோள கொண்டு எடுத்துக் கொள்ளுங்கள் நீதிமன்றத்துக்கு நீதி கேட்டு வராதுங்க நீங்கள் பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நீதி கிடைக்கும் அதனால் இங்கே நீதிமன்றத்துக்கு வராதுங்க நடுத்து அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு வீட்டு அடமானம் போட்டு வரதுக்கு கோர்ட்டுக்கு நகை அடமானம் போட்டு வரது கோர்ட்டுக்கு இதெல்லாம் வந்தால் வந்து என்னைக்கு என்றைக்கு பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போடுறீங்களா அன்றைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் ஜன்னி என்றைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போடுறீங்களா அன்னைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் ஜெனி சனி அதனால் கோர்ட்டு பக்கமாக வராதுங்க கோர்ட்டு பக்கம் யார் வரலான்னா எம்எல்ஏ வரலாம் எம்பி வரலாம் மத்திய அமைச்சர் வரலாம் மாநில அமைச்சர் வரலாம் தொழிலதிபர்கள் வரலாம் பெருப்பெரு பணக்காரர் வரலாம் வேறு அப்பாதி வரலாம் தண்ணி ஆபாதி வரலாம் நீங்கள் விவசாயிகள் கோட்டிக்கு வராது அவங்கன்னாக்கா நீங்கள் நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க நீதிபதிகளுக்கு லஞ்ச வாய்ப்பு கொடுக்கற புரோக்கர் இருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு லஞ்சம் வாய்ப்புகிற புரோக்கர் இருக்காங்க ஹை கோர்ட்டுக்கு லஞ்சம் வாய்ப்பு கொடுக்கிற இருக்காங்க இருக்கிறாங்க அதனால கோடிக்கணவு கொடுக்கணும் ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு பெண்களை நட்சத்திர வாட்டில் கூட்டி கொடுக்கணும் பல கோடி நன்றி கொடுக்கணும் அதுக்கு கோவா கொண்டு வரும் பெங்களூர் கொண்டு வரும் பாம்பே பொண்ணு வரும் ராஜஸ்தான் பொண்ணு வரும் இதெல்லாம் கூட்டிக்கணும் காஷ்மீர் பொண்ணு வரும் பாம்பே கொண்டு வரும் குஜராத் பொண்ணு வரும் விதவிதமாக கேட்பாங்க நீதிபதிகள் பதினாறு வயசு பொண்ணு கொண்டு வாங்கணும் இருபது வயசு இவங்க ஆல்பம் காட்டுவாங்க இந்த ஆல்பத்தை பாருங்கள் லட்சி இப்போ உங்களுக்கு பதினாறு வயசு பொண்ணு கூட இருக்குது இப்போ தான் வயசு வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும் அதுவும் ஜட்ஜ் பண்ண ரெடி பண்ணி சைன் வாங்கிட்டு வாங்க பல கோடி வாங்குவானுங்க நீதிபதி பதிவு பிரித்து கொடுத்துவாங்க நட்சத்திர வாட்டத்தில் பணம் கட்டுவானுங்க அந்த போயிட்டு வந்த பொண்ணுக்கும் பணம் கட்டிட்டு வாங்க இவங்களும் பணம் எடுத்துப்பாங்க இதுதான் நீதித்துறை நடக்குது இதெல்லாம் நான் சட்டசபையில் ஆதாரத்தோட பேசணும் எங்களுக்கு ஆதரவு தொடர்ந்து நான் லஞ்ச வைச்சி தீர்வேன் ரிசர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பதவியில் கொண்டு வருவேன் ரிசர்வேஷன் ஹைகோர்ட் நீதிபதி பதவியில் கொண்டு வருவேன் ஹைகோர்ட் அடுத்து கேட்குற கே சுப்பிரமணியம் பார்த்து நீங்கள் இத்தனை கோடினு கொடுத்துக்கிட்டாங்க அவர் பெயில் எடுத்து வந்துருவார் அவர் சுப்ரீம் கோர்ட்டில் இருபது கட்டுரை போட்டுருப்பார் இப்போ அட்வொகேட் ஜெனரல் கே சுருமணி வந்து ஃபீமேல் செக்ஸ் ஒர்க் பேர்ஸ் யூனிட் வச்சுக்கிறார் அந்த ஃபீமேல் செக்ஸ் ஒர்க் பேர்ஸ் யூனிட்ல கோவா பொண்ணு இருக்குது பாம்பே பொண்ணு இருக்குது கர்நாடகா பொண்ணு இருக்குது கேரளா பொண்ணு இருக்குது தமிழ்நாடு பொண்ணுங்க இருக்குது பெங்களூர் பொண்ணுங்க இருக்குது குஜராத் பொண்ணுங்க இருக்குது காஷ்மீர் பொண்ணுங்க இருக்குது கல்கட்டா பொண்ணுங்க இருக்குது தெலுங்கானா பொண்ணுங்க இருக்குது ஆந்திரா பொண்ணு இது மாதிரி பல விதமான பொண்ணுங்க பதினாறு வயசு வரை இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அவங்க யூனிட்ல இருக்கிறாங்க இவங்க இந்த பொண்ணுங்களை கொண்டு போய் நீதிபதி சுப்ரீம் கோர்ட் நீதிபதியில் கூட்டி கொடுப்பாரு அட்வொகேட் எனக்கு சுப்பிரமணியம் ஹைகோர்ட் நீதிபதிகள் கூட்டி கொடுப்பாரு பேசுவார் அட்வகேட் கேஸ் கே சுப்பிரமணியன் நீதிபதிக்கு கூட்டி கொடுத்துருவேன்னா ஒரு நஜன் கோட்டிலுக்கு இந்த பரவான் நீதிபதி சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி ஹைகோர்ட் நீதிபதி பதினாறு வயசு பொண்ணு மருந்து ரெண்டு நாளைக்கு சனிதான் இருக்கு அப்படியே ஒரு ஜட்மெண்ட் ரெடி பண்ணிட்டு கையில் வளர்த்து ரெடி இருக்காரு அவனுக்கு ஓட்டில் பில்லை கட்டிட்டு லஞ்சம் கொடுத்துட்டு கையெழுத்து இதுதான் போட்டு அதனால் நீதிமன்றத்துக்கு வராது ஆளுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு படத்துக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு புண்ணுகளை கூட்டி கொடுக்குறதுக்கு தகுந்த மாதிரி போ தீர்ப்பு ஜாதிக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு அதனால பொதுமக்கள் வந்து நீர் துறைக்கு வேறு நீதி கேட் நீதி கட்டி போட்டு வராதுங்க இது என்னுடைய அட்வைஸ் அதனால் நான் வந்து கட்ட வார்த்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன் இப்போ கூட கட்ட வார்த்தை தான் வருது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஆகணுன்னா ஐநூறு கோடி ஐ கோர்ட் ஜட்ஜியாக வரணுன்னா நூறு கோடி டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகணும்னா இருபத்தஞ்சு கோடி சப்ஜட்ஜாகணா பதினஞ்சு கோடி இதை டிஸ்ட்ரிக்ட் முனிஸிபல் ஆகணுன்னா அஞ்சு கோடி இதான் லஞ்சம் அப்பாயின்மெண்ட்டுக்கு இதுக்காக நீ எதுக்கு போட்டு பாருங்க நான் அதாவது நீதிமன்றன்னா லஞ்சம் வாங்குற மாட்டேன்னு இருக்கும் நீதிமன்றன்னா பெண்களை நீதிபதிகளை கூட்டி கொடுக்குற மாட்டேன் இருக்கும் லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க பொண்ணுங்களை கூட்டி கொடுக்கற புரோக்கர் இருக்கிறாங்க இப்போ அட்வொகேட் ஜென்ரலாக வந்து பல நூறு பொண்ணுங்கள் வச்சுருக்காங்க வித விதமான பொண்ணுங்களை வச்சுருப்போம் அடிக்கடி டில்லி போயிட்டு அங்கே தங்கி இது செக்ஸ் ஓ வந்து நச்சர ஓட்டு பரவ வச்சு கார் கிட்டம் வச்சிருவான் அட்வகேட் அவன் அவன் ஜட்மெண்ட் ஏறி கை வைக்கணும் அவன் ரெண்டு நாளைக்கு அவன் வீந்து பரவ வச்சுருவான் கோயிலுக்கு ரூம் போட்டு ரெண்டு நாளைக்கு ஃபுல்லாக ரெண்டு நாள் ரெண்டு அவர் பொண்ணு அங்கேயும் இங்கேயும் போட்டு வீந்து பரண்டு அப்பாடாக வருவார் அந்த உடனே லட்சி கைது போடுவோம்னா கைது போடுவார் அவர் அதுக்கு அதுக்கு முன்னாடி இவன் படம் பங்கு அப்போ வீட்டுக்கு போய்டும் ஷேர் இத்தனை கொடிக்கிட்டு இவன் மீதி பண்ண பண்ணி வெளிநாட்டில் பார்த்துக்குவாங்க இது மாதிரி பொண்ணுங்கிறது இப்போ இப்போ நீதிமன்றம் வந்து பெண்களுடைய மரும ஒப்பீங்கிறது தான் செயல்படுது நீதிமன்றம் அது எத்தனை முறை சொல்லியிருக்கிறார் ஃபீமேல் ஒர்க்கர்ஸ் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் சீக்ரெட் பார்ட்ஸ் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் சீக்ரெட் பார்ட்ஸ் மோர் பவர் தேன் தி சுப்ரீம் கோர்ட் பவர் அதனால வந்து இந்த செக்ஸ் ஒர்க்கர்ஸுடைய சீக்ரெட் பார்ட்ஸ் வந்து ரொம்ப பவர் சுப்ரீம் கோர்ட் பவரோட கான்ஸ்டியூஷனாலாம் நத்திங் சுப்ரீம் கோர்ட் பவர்லாம் நத்திங் ஹைப்பர் பவர்லாம் நத்திங் ஆனால் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர் சீக்ரெட் பவர் டாப் மோஸ்ட் பவர் இதாங்க கோர்ட்டு இதுதான் தான் இது சொன்னது உடனே கரெக்டாக ஜெயிலில் போடுவாங்க கரண்ட் ஜெயிலே ஆளுக்கு அவுட் பண்ணி நீதிமன்றத்தை காப்பாற்ற முடியுவாங்க நீதிமன்ற காப்ப மக்களை காப்பாற்றணும் அது ஏன் லஞ்சம் வாங்கிட்டு பொண்ணு போட்டு ஜட்ஜி